காலைதோறும் புதியவை உறுதியான வாக்குறுதிகள். டிசம்பர் 6. இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும்பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. 2 பேதுரு 1:4. தோல்வியின் தருணங்களில் நோக்கம் மற்றும் மதிப்புள்ள வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த வாய்ப்பை இழந்துவிட்டோம். எங்களுக்கு மிகவும் தாமதமாகிவிட்டது என்று நம்புவது எளிதானது. அதிகபட்ச பாதுகாப்பு சிறையில் முன்னாள் கைதியாக இருந்த எலியாஸ் தான் ஒரு கைதியாக இருந்தபோது அவருக்கு இருந்த உணர்வை விவரித்தார். நான் உடைத்து விட்டேன். வாக்குறுதிகள், என் சொந்த எதிர்கால வாக்குறுதி, நான் என்னவாக இருக்க முடியும் என்பதற்கான வாக்குறுதி. பார்ட் கல்லூரியின் சிறை முயற்சி கல்லூரி பட்டப்படிப்பு திட்டம்தான் எலியாசின் வாழ்க்கையை மாற்றத் தொடங்கியது. நிகழ்ச்சியில் இருந்தபோது அவர் ஒரு விவாத குழுவில் பங்கேற்றார். இது 2015ல் ஹார்வட்டில் இருந்து ஒரு அணியை விவாதித்து வென்றது. எலியாசை பொறுத்தவரை அணியின் ஒரு பகுதியாக இருப்பது இந்த வாக்குறுதிகள் முற்றிலுமாக இழக்கப்படவில்லை என்பதை நிரூபிக்கும் ஒரு வழியாகும். இயேசுவில் தேவனின் அன்பின் நற்செய்தி நமக்கும் ஒரு நல்ல செய்தி என்பதை நாம் புரிந்து கொள்ள தொடங்கும்போது இது போன்ற மாற்றம் நம் இதயத்திலும் நிகழ்கிறது. இது மிகவும் தாமதமாகவில்லை என்பதை நாம் ஆச்சரியத்துடன் உணர ஆரம்பிக்கிறோம். தேவன் எனக்கு இன்னும் எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். இது ஒரு எதிர்காலம், சம்பாதிக்கவோ அல்லது பறிமுதல் செய்யவோ முடியாது. இது தேவன் அபரிதமான கிருபையையும் சக்தியையும் மட்டுமே சார்ந்துள்ளது. உலகத்திலும் நம் இதயத்திலும் உள்ள விரக்தியிலிருந்து நாம் விடுவிக்கப்பட்ட ஒரு எதிர்காலம் அவருடைய மகிமையும் நம்மையும் நிறைந்த ஒன்றாகும். கிறிஸ்துவின் கற்பனைக்கு எட்டாத வாக்குறுதிகள் பாதுகாப்பானது. தேவனுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் சுதந்திரம் மற்றும் மகிமையாக மாற்றப்படுகிறது. அது என்னவெனில், சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையோடே அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினாலே அல்ல, கீழ்ப்படுத்தினவராலேயே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. தேவனின் பார்வையில் நீங்கள் கற்பனை செய்ய முடியாத அழகு நிறைந்த எதிர்காலம் இருப்பதை கருத்தில் கொள்வது உங்கள் இருதயத்தை எவ்வாறு தொடுகிறது? தேவனின் உறுதியான வாக்குறுதிகள் உறுதியாக செயல்படும் போது நாம் ஏன் அதை குறித்து கலங்க வேண்டும்? நம்புங்கள். ஜெபம். இயேசுவே, உம்மில் நான் காணும் எதிர்காலத்தின் மாறாத அழகை காண எனக்கு உதவி செய்யும். ஆமேன்.